தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு 2025-2026 மாணவர் தரநிலை அறிக்கை holistic report card அதை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதுதான் தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள மாணவர் தரநிலை அறிக்கை அட்டை holistic report card. இதில் முதல் பக்கம் இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது, அதுக்கு அடுத்தது இரண்டாவது பக்கம், அடுத்து மூன்றாவது பக்கம், அடுத்து இறுதியாக நான்காவது பக்கம். இந்த மாணவர் தரநிலை அறிக்கையில் மொத்தம் 4 பக்கங்கள் உண்டு. இப்போ இந்த 4 பக்கங்களும் அதற்கான விவரங்களை எவ்வாறு பூர்த்தி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ முதல் பக்கத்தில் என்னென்ன விவரங்கள் நம்ம பூர்த்தி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என் பெயர், அதில் மாணவருடைய பெயர், EMIS எண். இந்த எமிஸ் எண்ணானது மாணவருடைய புதிய எமிஸ் எண்ணை பதிவு செய்யணும். அதாவது அந்த எண் வந்து 10 இலக்கத்தில் இருக்கும். அந்த புதிய எமிஸ் எண்ணை பதிவு செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தது வகுப்பு பிரிவு, அதுக்கு அடுத்தது வகுப்பாசிரியர் பெயர், அதுக்கு அடுத்தது பள்ளியின் பெயர். இப்போ இந்த 5 விவரங்களையும் நீங்கள் தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் பூர்த்தி செய்யலாம். இப்போ உங்களுடைய பள்ளி வந்து ஆங்கில வழி வகுப்பு அப்படின்னா ஆங்கிலத்தில் பூர்த்தி செய்வது மிகவும் நல்லது. இப்போ தமிழ் வழி வகுப்புனா நீங்கள் தமிழ்லேயே பூர்த்தி செய்யலாம். நண்பர்களே, இந்த மாணவர் தரநிலை அறிக்கையை நீங்கள் பதிவு செய்வதற்கு, அதாவது எழுதுவதற்கு நீங்கள் லெட்டு, இங்க் பென் இதெல்லாம் பயன்படுத்தி எழுதுனீங்க அப்படின்னா இந்த அட்டை வந்து கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கிறதுனால அதில் சரியாக எழுத முடியவில்லை. அதோட இங்க் வந்து அலையக்கூடியதாக இருக்குது. அதனால் இப்போ நான் இங்கே காட்டுறது போல் சிடி மார்க்கர் அல்லது OHP marker அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மார்க்கரை பயன்படுத்தி நீங்கள் எழுதும் பொழுது இங்கே இருக்க எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு அழியாமல் இருக்கும். இது பர்மனெண்ட்டாகவும் உங்களுக்கு அப்படியே இருக்கக்கூடியது தான். ஏன்னா இதை வந்து நம்ம வருடம் ஃபுல்லாக நம்ம அப்படியே வச்சுக்குவோம். அதனால் இந்த சிடி மார்க்கரை பயன்படுத்தி நீங்கள் இந்த மாணவர் தரநிலை அறிக்கையை எழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன வண்ணம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஊதா வண்ணம் அல்லது கருப்பு வண்ணம், இந்த 2 வண்ணத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த மாணவர் தரநிலை அறிக்கையை பதிவு செய்வது மிகவும் நல்லது. இப்போ முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய முதல் கட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தகவலையும் பூர்த்தி செஞ்சாச்சு. இப்போ இந்த கட்டத்தில் பார்த்திங்கன்னா மாணவருடைய புகைப்படத்தை ஒட்டணும். இந்த புகைப்படமானது பள்ளி சீருடையில் இருக்க மாதிரி இருக்கணும். வண்ண ஆடைகளில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை இந்த இடத்துல ஒட்டக்கூடாது. பள்ளி சீருடையில் இருக்கக்கூடிய தற்போது எந்த வகுப்பு படிக்கிறாங்களோ அப்போது எடுக்கக்கூடிய புகைப்படமாக இருக்கணும். ஏன்னா பழைய புகைப்படத்தெல்லாம் நீங்கள் இதில் ஒட்டக்கூடாது. தற்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் பள்ளி சீருடையில் இருக்கணும். அந்த புகைப்படத்தை இந்த இடத்துல நீங்கள் ஒட்டிக்கொள்ளுங்கள்.
இப்போ மாணவருடைய புகைப்படத்தை நம்ம இங்கே ஒட்டியாச்சு. அதற்கு அடுத்தது எனக்கு பிடித்தவை. இப்போ அந்த மாணவருக்கு என்ன இதில் பிடித்திருக்கு, அதாவது நடனம் ஆடுதல், பயணம் செய்தல், கதை கேட்டல் கூறுதல், கைவினைப் பொருட்கள் செய்தல், பாடுதல், விளையாடுதல், இசைக்கருவிகள் இசைத்தல், கேட்டல், வண்ணம் தீட்டுதல், வரைதல், இதெல்லாம் அந்த மாணவர்கிட்ட உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி காட்டிட்டு இதில் எது உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கேட்டுட்டு பிடித்ததை நீங்கள் அந்த கட்டத்தை தேர்வு செய்தால் போதுமானது. பிடிக்காத அந்த கட்டத்தை அப்படியே விட்டுருங்க. இப்போ இந்த மாணவருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடித்தவை அப்படின்றதுல 7 பகுதிகள் அந்த மாணவருக்கு பிடிச்சிருக்கிறதுனால அந்த கட்டத்தை தேர்வு செய்து கொண்டேன். இசைக்கருவிகள் இசைத்தல் கேட்டல் இந்த ஒரு பகுதி மட்டும் அந்த மாணவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னதுனால அந்த கட்டத்தை தேர்வு செய்யவில்லை. அதற்கு அடுத்தது நான் வளர்ந்ததும் டேஸாக விரும்புகிறேன். இப்போ அந்த மாணவர் வந்து படித்து முடித்துட்டு என்ன வேலைக்கு போகிறாரு, என்ன வேலைக்கு போக விரும்புகிறாரு, அதை வந்து இந்த கட்டத்தில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ இந்த மாணவர் வந்து படித்து முடிச்சுட்டு நான் டாக்டர் ஆவேன் அப்படின்னு சொன்னதுனால இப்போ நான் இந்த இடத்துல டாக்டர் அப்படின்னு நான் எழுதி கொண்டேன். அதே போல் உங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர் வந்து என்ன ஆக விரும்புகிறாரோ அதை இந்த கட்டத்தில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ முதல் பக்கத்தில் அனைத்து தகவலையும் நம்ம பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தது இரண்டாவது பக்கம். நண்பர்களே, இதுதான் உங்களுக்கு இரண்டாவது பக்கம். இந்த இரண்டாவது பக்கத்தில் தமிழ் மொழி திறன்கள், ஆங்கில மொழி திறன்கள், கணக்கு பாட திறன்கள், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் திறன்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ABC அப்படின்னு உங்களுக்கு தரநிலையை மட்டும் நீங்கள் குறிப்பிடணும். 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தமிழ், ஆங்கிலம், கணக்கு இந்த திறன்களை நீங்கள் குறிப்பிட்டால் போதுமானது. 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஐந்தையுமே உங்களுக்கு குறிப்பிடணும். அதாவது தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் இந்த அனைத்தையுமே நீங்கள் ABC அப்படின்னு ஏதாவது ஒரு தரநிலையை நீங்கள் குறிப்பிடணும். இந்த தரநிலை விவரங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. தரநிலை விவரம் ஏ அப்படின்பது 3 ஸ்டார்களை குறிக்கும், பி அப்படிங்கிறது 2 ஸ்டாரை குறிக்கும், சி அப்படின்றது 1 ஸ்டாரை குறிக்கும். சரி, இப்போ இந்த ABC அப்படின்றத நம்ம எந்த அடிப்படையில் நம்ம வழங்கணும், அதோட மதிப்பீட்டு கூறுகள் அடிப்படையில் தரநிலை வழங்கணும். அந்த மதிப்பீட்டு கூறுகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர் தரநிலை அறிக்கை HRC பயன்படுத்தும் வழிமுறைகள் அப்படின்னு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதில் பக்கம் 2 அப்படின்றதில் பார்த்தீங்கன்னா திறன் அடிப்படையிலான பகுதிகள், மொழித்திறன்கள், கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் திறன்களில் குழந்தைகளின் தரநிலையை A to C பதிவு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ABC இதை மட்டும் நீங்கள் பதிவு செய்தால் போதுமானது. நீங்கள் ஸ்டார் அதை குறிப்பிடணும் தேவையில்லை. இந்த பகுதியை நிரப்புவதற்கு மதிப்பீட்டு கூறுகள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மதிப்பீட்டு கூறுகளை இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கல்வி செயல்பாடுகளான மதிப்பீட்டு கூறுகள். இதில் தமிழ் மொழி திறன்கள், இது 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை அனைவருக்கும் பொருந்தும். இதில் 1 ஸ்டார் அப்படின்னா சி, 2 ஸ்டார் அப்படின்னா பி, 3 ஸ்டார் அப்படின்னா உங்களுக்கு ஏ. சரி, இப்போ இதில் வந்து தமிழ் மொழி திறன்களில் மொத்தம் 3 பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து கேட்டல் பேசுதல், ரெண்டாவது வந்து பொருள் புரிந்து படித்தல், மூன்றாவது வந்து எழுதுதல். இதில் கேட்டல் பேசுதலில் அவங்களுக்கு எவ்வாறு நீங்கள் ஸ்டார் கொடுப்பீங்க அதுவும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது 1 ஸ்டார், அதாவது நீங்கள் சி அப்படின்னு குறிப்பிட்டீங்க அப்படின்னா, அந்த மாணவருக்கு சி அப்படின்னு குறிப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மாணவர் வந்து கதைகள் உரைப்பதிகளை கேட்டு விடையளிப்பர். அப்படி இருக்கவங்களுக்கு சின்னு கொடுக்கணும். இப்போ இல்லை அந்த மாணவருக்கு 2 ஸ்டார் நீங்கள் கொடுக்குறீங்க, அதாவது பி அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கதைகள் உரைப்பகுதிகளை கேட்டு புரிந்து கொண்டு விடை அளிப்பவர். அவ்வாறு இருந்தால் அவங்களுக்கு 2 ஸ்டார், அதாவது பி அப்படின்னு அவர்களுக்கு நீங்கள் குறிப்பிடணும். அப்படி இல்லாமல் அந்த மாணவர் வந்து 3 ஸ்டார் அவர்களுக்கு கொடுக்குறீங்க, அதாவது ஏ அப்படின்னு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மாணவர் கதைகள் உரைப்பகுதிகளை கேட்டு புரிந்து கொண்டு எளிய நடையில் தெளிவாக விடையளிப்பவராக இருப்பணும். அவர்களுக்கு நீங்கள் 3 ஸ்டார், அதாவது ஏ அப்படின்னு நீங்கள் குறிப்பிடணும். இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். இப்போ இந்த ஸ்டார் வந்து நம்ம எங்கே குறிப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த ஸ்டார் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு தனியாக ஒரு ரெக்கார்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். அந்த ரெக்கார்டில் அந்த மாணவருக்கு நீங்கள் ஸ்டார் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டு வரணும். இறுதியாக அந்த பருவம் முடிந்த பின்பு அந்த ஸ்டாரை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து அந்த மாணவருக்கு இந்த தமிழ் மொழி திறன்கள் அடிப்படையில் ஏபிசி இந்த ஸ்டார் வந்து எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை வந்து நீங்கள் ஏபிசி என்ற பகுதியாக நீங்கள் பிரித்து அந்த மாணவருக்கு இந்த மாணவர் தரநிலை அறிக்கையில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதற்காக தான் இந்த ஸ்டார் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் மாணவர் தரநிலை அறிக்கையில் நீங்கள் வந்து ஏபிசி இந்த 3 எழுத்துக்களை தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். ஸ்டாரை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒவ்வொரு மாணவருக்கும் உங்களுடைய ரெக்கார்டில் நீங்கள் வந்து ஸ்டாரை நீங்கள் குறிப்பிட்டு கொள்ளலாம். அல்லது நீங்கள் அந்த தமிழ் புத்தகத்திலேயே நீங்கள் வந்து குறிப்பிட்டு கொள்ளலாம். அல்லது தமிழ் அந்த பயிற்சி ஏட்டிலேயே நீங்கள் வந்து அந்த ஸ்டாரை நீங்கள் குறிப்பிட்டு கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பகுதி தமிழ் மொழி திறன்களில் இரண்டாவது பகுதி பொருள் புரிந்து படித்தல். அதில் 1 ஸ்டார் யார் கொடுக்கணும் அப்படின்னா எழுத்துக்கள் சொற்கள் வகுப்பு நிலைக்கேற்றவாறு உரைப்பகுதிகளை படிப்பர். 2 ஸ்டார் அப்படிங்கிறது எழுத்துக்கள் சொற்கள் வகுப்பு நிலைக்கேற்ப உரைப்பகுதிகளை படித்து புரிந்து கொள்வர். அடுத்து 3 ஸ்டார் அப்படின்றவங்களுக்கு எழுத்துக்கள் சொற்கள் வகுப்பு நிலைக்கேற்ற உரைப்பகுதிகளை படித்து புரிந்து புதிய சொற்களுக்கான பொருளை ஊகிப்பர். இது வந்து 3 ஸ்டார். அதுக்கு அடுத்தது மூன்றாவது பகுதி எழுதுதல். இதில் வகுப்பு நிலைக்கேற்ற 1 to 3 தொடர்களை தாமாகவே எழுதுவர். 1 to 3ங்கிறது வகுப்பு கிடையாது, தொடர்கள். 1 to 3 தொடர்களை தாமாகவே எழுதுவர். அவர்களுக்கு வந்து 1 ஸ்டார்.
வகுப்பு நிலைக்கு ஏற்ற ஒரு பொருள், இடம், நபர்கள் பற்றி வர்ணித்தும் விவரித்தும் 1 to 3 தொடர்களை தாமாகவே எழுதுவர். அவர்களுக்கு 2 ஸ்டார், அதாவது பி. வகுப்பு நிலைக்கு ஏற்ற ஒரு பொருள், இடம், நபர்கள் பற்றி வர்ணித்தும் விவரித்தும் சரளமாகவும் விரைவாகவும் 1 to 3 தொடர்களை தாமாகவே எழுதுவர். அவர்களுக்கு வந்து ஏ, அதாவது 3 ஸ்டார். இதுதான் உங்களுக்கு தமிழ் மொழி திறன்களில் நீங்கள் 1 ஸ்டார், 2 ஸ்டார், 3 ஸ்டார் இதை கொடுத்துட்டு அதற்கு உங்களுக்கு வந்து 3 ஸ்டார் அப்படின்னா ஏ, 2 ஸ்டார் அப்படின்னா பி, 1 ஸ்டார்னா சி. அதை நீங்கள் வந்து மாணவர் தரநிலை அறிக்கையில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ தமிழ் மொழி திறன்கள் நம்ம கொடுத்தோம். அதே போல் ஆங்கில மொழி திறன்களுக்கு வந்து 3 பகுதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. Listening and speaking, reading comprehensions, அடுத்து ரைட்டிங். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ யாருக்கு வந்து லிசனிங் அண்ட் ஸ்பீக்கிங்கில் 1 ஸ்டார் யாருக்கு கொடுக்கணும்னா able to listen and respond correctly. அடுத்து 2 ஸ்டார் அப்படிங்கிறவங்க able to listen and understand and comprehend grade appropriate stories text. அதுக்கு அடுத்தது 3 ஸ்டார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஏ, அதாவது able to listen and understand comprehend grade appropriate stories text and speak fluently in simple language. இது மாதிரி இருக்கவங்களுக்கு ஏ நீங்கள் கொடுக்கலாம், 3 ஸ்டார் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது இரண்டாவது பகுதி ரீடிங் அண்டு காம்ப்ரிஹென்ஷன். அதுக்கு அடுத்தது மூன்றாவது பகுதி ரைட்டிங். இதுபோல் அங்கே என்ன மதிப்பீட்டுகள் கொடுத்துருக்காங்களோ அதே போல் அந்த மாணவர்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அந்த நீங்கள் ஸ்டாரை நீங்கள் அந்த கட்டத்தில் ஆங்கில மொழி திறன்கள் கட்டத்தில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஏபிசி என்ற குறியீட்டை தான் நீங்கள் குறிக்கணும். ஸ்டார் அப்படின்றத உங்களுடைய தனிப்பட்ட ஒரு நோட்டில் நீங்கள் குறித்து வைத்து கொள்ளலாம். இப்போ தமிழ், ஆங்கிலம் அந்த மொழி திறன்களை நம்ம ஏபிசி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டோம். அதே போல் இப்போ கணித பாடத்திறன்கள் அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எண்களை அறிதல், அடிப்படை செயல்பாடுகள், வடிவங்களை, அளவைகளை அறிதல், மொத்தம் 3 பகுதிகள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா எண்களை அறிதல் அப்படின்றதுல யாருக்கு 1 ஸ்டார் கொடுக்கணும் அப்படின்னா இடமதிப்பின் அடிப்படையில் எண்களை படித்தல் மற்றும் எழுதுதல், அவங்களுக்கு 1 ஸ்டார். இதில் 1 to 3 வகுப்புக்கு இடமதிப்பின் அடிப்படையில் எண்களை ஒப்பிடுதல், 4 to 5 வகுப்புக்கு இடமதிப்பின் அடிப்படையில் எண்களை ஒப்பிடுதல் மற்றும் வரிசைப்படுத்துதல், இது வந்து பி 2 ஸ்டார் கொடுக்குறவங்களுக்கு. அடுத்து 3 ஸ்டார் கொடுக்குறவங்க, அதாவது ஏ அப்படின்னு கொடுக்குறவங்களுக்கு வகுப்பு 1 to 3 இடமதிப்பின் அடிப்படையில் எண்களை வரிசைப்படுத்துதல், வகுப்பு 4 to 5 கொடுக்கப்பட்ட இலக்கங்களை பயன்படுத்தி இடமதிப்பின் அடிப்படையில் எண்களை உருவாக்குதல். இது வந்து இப்படி இருந்துச்சு அப்படின்னா 4 to 5 மாணவர்களுக்கு நீங்கள் 3 ஸ்டார் ஏ அப்படின்றத நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இதே போல் அடிப்படை செயல்பாடுகள், வடிவங்களை, அளவைகளை அறிதல், இது போல் உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் எளிமையாக மாணவர் தரநிலை அறிக்கையில் கணித பாடத்திறன்களை நீங்கள் ஏபிசி அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டு கொள்ளலாம். இந்த 3 அடிப்படை திறன்கள், அதாவது தமிழ், ஆங்கிலம், கணிதம், இந்த 3 அடிப்படை திறன்கள் வந்து 1 to 3 வகுப்புகளுக்கு நீங்கள் குறிப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் 4 to 5 வகுப்புகளுக்கு அறிவியல், சமூக அறிவியல் இந்த திறன்களை நீங்கள் வந்து அவர்களுக்கு 4 to 5 வகுப்பு மாணவர்களுக்கு நீங்கள் குறிப்பிடணும். 1ஆம் வகுப்பு வந்து 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த அறிவியல், சமூக அறிவியல் இந்த திறன்களை நீங்கள் குறிப்பிட தேவையில்லை. இப்போ 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் திறன்கள் வந்து நம்ம தமிழ், ஆங்கிலம், கணிதம் இந்த திறன்களை நம்ம எவ்வாறு நம்ம 1 ஸ்டார், 2 ஸ்டார், 3 ஸ்டார் அப்படின்னு கொடுத்தோமோ அதே போல் குறிப்பிட்டு அதற்குரிய ABC அப்படின்ற ஒரு குறியீடை நீங்கள் மாணவர் தரநிலை அறிக்கையில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த மாணவர் வந்து 3ஆம் வகுப்பு மாணவர் அப்படின்றதுனால தமிழ் மொழி திறன்கள், ஆங்கில மொழி திறன்கள், கணக்கு பாடத்திறன்கள் இந்த மூணையும் நான் வந்து குறிப்பிட்டுட்டேன். அதுக்கடுத்தது அறிவியல், சமூக அறிவியல் திறன்களுக்கு வந்து நான் வந்து டேஷ் போட்டுட்டேன். இப்போ நீங்கள் 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு மாணவர்கள் அப்படின்னா அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் திறன்களை நீங்கள் குறிப்பிடணும். இப்போ இரண்டாம் பக்கத்தை நம்ம பூர்த்தி செஞ்சாச்சு. அடுத்து மூன்றாவது பக்கம். இப்போ மூன்றாவது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா முதல்ல கல்வி செயல்பாடுகள், அதற்கு அடுத்தது கல்வி இணை செயல்பாடுகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் நண்பர்களே, இந்த மூன்றாவது பக்கத்தில் முதல்ல கல்வி செயல்பாடுகள் அப்படின்றத பார்க்கலாம். இதில் பருவம் 1, கற்றல் நிலை, தரநிலை அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கற்றல் நிலை அப்படின்றது நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா நம்மளுடைய பள்ளி எமிஸ் வலைதளத்தில் கற்றல் நிலையை நம்ம வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அதை எவ்வாறு பதிவிறக்கம் செய்கிறது அப்படின்றத தற்போது பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் எமிஸ் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பக்கம் உங்களுக்கு காமிக்கப்படும். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளியுடைய 11 இலக்க யூடிஎஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நம் பள்ளியுடைய எமிஸ் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுட்டு லாகின் அப்படின்றத கொடுங்க. இப்போ உங்களுக்கு விளம்பரம் காட்டப்படும். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்திங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். அதுக்கப்புறம் இங்கே 3 கோடுகள் இருக்கும். அந்த கோடுகளை அழுத்துங்க. இதில் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் இது போல் உங்களுக்கு காட்டப்படும். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இதில் EE student wise level report அப்படின்னு இருக்கும். முதலாவதாக அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் செலக்ட் அகடமிக் இயர் அப்படின்னு இருக்கும். இதில் 2025 2026 அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ கீழே வந்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் term 1 student level report for download அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை அழுத்துங்க.
இப்போ டவுன்லோட் கொடுங்க. இப்போ உங்களுக்கு ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகிடும். இப்போ உங்களுடைய அலைபேசியில் டவுன்லோட் செக்ஷனில் இந்த ஃபைல் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு எக்ஸல் ஃபைலாக தான் உங்களுக்கு காட்டப்படும். இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இதில் இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸ், இங்கிலீஷ், தமிழ் இந்த வரிசையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 2, அதில் தான் உங்களுக்கு காட்டப்படும். முதல் பருவத்திற்கு முதலாம் வகுப்புக்கு இந்த எண்ணும் எழுத்துக்குரியது எதுவுமே உங்களுக்கு லெவல் ரிப்போர்ட் காட்டப்படாது. இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு இந்த 4 வகுப்புகளுக்கு மட்டும்தான் இந்த லெவல் ரிப்போர்ட் உங்களுக்கு காட்டப்படும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேத்ஸில் ஒரு மாணவர் வந்து மொட்டு, அதாவது நம்ம எப்பொழுதுமே எண்ணும் எழுத்தும்ல நம்ம அரும்பு, மொட்டு, மலர் என்ற 3 வகையாக தான் நம்ம பிரிச்சிருப்போம். அதுதான் உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கும். இப்போ முதலாவதாக இரண்டாம் வகுப்பு காட்டப்பட்டுச்சு, அடுத்து மூன்றாம் வகுப்பு, அடுத்து நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, இது போல் உங்களுக்கு காட்டப்படும். இதில் நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புக்கு பார்த்தீங்கன்னா லெவல் 4 மலர் இது போல் உங்களுக்கு காட்டப்படும். ஒன்றாம் வகுப்புலேருந்து மூன்றாம் வகுப்பு அந்த மாணவர்களுக்கு அரும்பு, மொட்டு, மலர் என்ற பிரிவில் உங்களுக்கு காட்டப்படும். இது போல் உங்களுக்கு டேர்ம் 1க்குரிய லெவல் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் எமிஸ் லாகின்ல வந்து பதிவிறக்கம் செய்து அதை வந்து அந்த கற்றல் நிலையில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ இந்த மாணவர் வந்து மூன்றாம் வகுப்பு படிக்கிறதுனால அவருடைய கற்றல் நிலை வந்து தமிழ், ஆங்கிலம், கணக்கு இதை மூணையுமே அவர் கற்றல் நிலையை நான் குறிப்பிட்டுட்டேன். அதுக்கடுத்தது அவருக்கு வந்து தரநிலையை நம்ம குறிப்பிடணும். அந்த தரநிலை அப்படின்றது என்ன அப்படின்னா கீழே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, தரநிலை விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இது எதெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கம் 3ல் வந்து கல்வி செயல்பாடுகள், அதில் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணித பாடங்களில் ஒவ்வொரு குழந்தையின் கற்றல் நிலையை பதிவு செய்யும். இதுதான் நம்ம எமிஸ் போர்ட்டலில் இருக்குது. அதை நம்ம அந்த கற்றல் நிலையை பதிவு செஞ்சுட்டோம். அதற்கு அடுத்தது தரநிலை. அந்த மாணவருக்கு தரநிலை எவ்வாறு குறிப்பிடணும்னா ஏயிலிருந்து இ வரையிலும் A, B, C, D, E இந்த எழுத்துக்களை நம்ம குறிப்பிடணும். இந்த தரநிலையானது தொகுத்தறி மதிப்பீடு 60 மதிப்பெண்கள், அதாவது எஸ்ஏ மார்க்கு, சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட் 60 mark. வளரறி மதிப்பீடு ஆ, அது வந்து 20 மதிப்பெண்கள், FAA. மற்றும் வளரறி மதிப்பீடு ஆ, அதாவது FAB, formative assessment A and B. ஏக்கு வந்து 20, பிக்கு வந்து 20. ஆக மொத்த மதிப்பெண்கள் மொத்தம் 100 ஆகியவற்றின் தொகுப்பாக அமைய வேண்டும். இதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து அந்த ஏ அப்படின்னா அதோட விவரம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா தரநிலை விவரங்கள் ஏ அப்படின்னா அந்த மாணவர் 80லேருந்து 100 மதிப்பெண்களுள்ள வாங்கியிருந்தார் அப்படின்னா ஏ அப்படின்னு குறிப்பிடணும். பி அப்படின்னா 60லேருந்து 79 மார்க் வாங்கியிருந்தார் அப்படின்னா பி அப்படின்னு குறிப்பிடணும். சி அப்படின்னு குறிப்பிட்டா 40லேருந்து 59 வாங்கியிருந்தா சி அப்படின்னு குறிப்பிடணும். டி அப்படின்னா 20லேருந்து 39 மார்க் வாங்கியிருந்தா டி அப்படின்னு குறிப்பிடணும். இ அப்படின்னா 19%, அதாவது 19 மதிப்பெண்ணுக்கு அல்லது அதற்கு கீழ் வாங்கியிருந்தா இ அப்படின்னு குறிப்பிடணும். இப்போ இந்த மாணவர் வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 100க்கு 77 மதிப்பெண் வாங்கியிருந்தார். அதனால் தரநிலையில் அந்த மாணவருக்கு வந்து பி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர் வந்து 85 மதிப்பெண்கள் பெற்றிருந்தார். அதனால் தரநிலையில் ஆங்கிலத்துக்கு ஏ அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன். கணக்கில் அந்த மாணவர் வந்து 79 மதிப்பெண்கள் பெற்றிருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து பி 60லேருந்து 79 மார்க் வாங்கியிருந்தால் அவருக்கு வந்து பி அப்படின்னு குறிப்பிடணும். அதுக்காக நான் வந்து கணக்கு அப்படின்ற பாடத்துக்கு தரநிலையில் பி அப்படின்னு அந்த மாணவருக்கு குறிப்பிட்டிருக்கேன். இப்போ இந்த மாணவருக்கு, அதாவது மூன்றாம் வகுப்பு மாணவருக்கு அறிவியல், சமூக அறிவியல் இதெல்லாம் உங்களுக்கு குறிப்பிட தேவையில்லை. அதனால் நீங்கள் அந்த கட்டத்தில் நீங்கள் நேரடியாக இது போல் உங்களுக்கு ஒரு கோடு மட்டும் போட்டால் போதுமானது. இதே அந்த மாணவர் வந்து 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் அறிவியல், சமூக அறிவியலில் தரநிலையை மட்டும் குறிப்பிட்டால் போதுமானது. கற்றல் நிலையை குறிப்பிட தேவையில்லை. எண்ணும் எழுத்தும் அதோடைய திட்டத்தில் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிவியல், சமூக அறிவியலில் கற்றல் நிலை கொடுக்கப்பட்டிருக்காது. அதனால் அவர்களுக்கு இந்த கட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் அந்த அறிவியல், சமூக அறிவியலில் நீங்கள் தரநிலை மட்டும் கொடுத்தால் போதுமானது. அதாவது ஏயா, பியா, சியா இந்த மூணில் எது அந்த மாணவர் வந்து மதிப்பெண்ணுக்கு ஏற்றவாறு அந்த தரநிலையை கொடுத்தால் போதுமானது. கற்றல் நிலை நீங்கள் கொடுக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா எண்ணும் எழுத்தும் திட்டத்தில் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிவியல், சமூக அறிவியலுக்கு கற்றல் நிலை கிடையாது. அதே போல் 1ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் பருவத்திற்கு மட்டும் கற்றல் நிலை வந்து கிடையாது. அவர்களுக்கு வந்து தரநிலை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டால் போதுமானது. 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கற்றல் நிலை, தரநிலை பருவம் 3க்கு நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி இணை செயல்பாடுகள். இதில் திறன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலம், சுகாதாரம், மனப்பான்மையிலும் மதிப்புகளும், ஆர்வமுடன் பங்கேற்றல், குழு மனப்பான்மை, கூர் சிந்தனை, படைப்பாற்றல். இதில் அந்த மாணவர் வந்து எவ்வாறு இருக்கார், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தரநிலை விவரங்கள் கொடுத்தா போதுமானது. அதாவது ஏ, பி, சி இந்த மூன்றையும் கொடுத்தா போதுமானது. இதை தான் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழக அரசு வெளியிட்டுள்ள அந்த குறிப்பாணையில் இங்கே பார்த்தீங்கன்னா கல்வி இணை செயல்பாடுகள், அதில் விளையாட்டு, பங்கேற்பு, குழுப்பணி, படைப்பாற்றல் மற்றும் கூர் சிந்தனை போன்ற பகுதியில் குழந்தையின் ஈடுபாட்டை கருத்தில் கொண்டு தரநிலையை A to C பதிவு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏ அப்படின்னா 3 ஸ்டார் வாங்குறவங்களுக்கு ஏ, 2 ஸ்டார் வாங்குறவங்களுக்கு பி, 1 ஸ்டார் வாங்குறவங்களுக்கு சி என்பதை நம்ம இந்த கட்டத்தில் நம்ம பதிவு செய்யணும். இப்போ இந்த மாணவருக்குரிய கல்வி இணை செயல்பாடுகளுக்கு அதற்குரிய தரநிலையை நான் குறிப்பிட்டுட்டேன். இப்போ சில பேருக்கு வந்து சந்தேகம் வரலாம். இப்போ இந்த கல்வி இணை செயல்பாடுகள் வந்து அதாவது மாற்றுத்திறனாளி என்று சொல்லக்கூடிய சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகள் CWSN, அந்த குழந்தைகளுக்கு இதை வந்து நம்ம குறிப்பிடணுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்படலாம். கண்டிப்பாக அந்த மாணவர்களுக்கும் இந்த கல்வி இணை செயல்பாடுகளை நீங்கள் வந்து தரநிலையை நீங்கள் குறிக்கணும். இப்போ வந்து உடல் சார்ந்த குறைபாடு அதை மட்டும் நீங்கள் கருத்தில் கொண்டுட்டு அதுக்கு நீங்கள் அது வந்து எவ்வாறு இருக்கார் அப்படின்றத பார்த்துட்டு அதை பார்த்து நீங்கள் போடணும். மற்றதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனப்பான்மைகள் மதிப்புகளும், ஆர்வமுடன் பங்கேற்றல், குழு மனப்பான்மை, கூர் சிந்தனை, படைப்பாற்றல், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாணவருடைய மனநிலை சம்மந்தப்பட்டதை தான் உங்களுக்கு குறிப்பிடப்படுது. இதில் அந்த மாணவர் வந்து எதில் குறைபாடு இருக்கார், அதாவது CWSN அந்த மாணவர் வந்து எதில் குறைபாடு, உடல் குறைபாடா இல்லை ஆட்டிசம், மனநிலை குறைபாடா, இதை போல நீங்கள் பார்த்துட்டு எதெல்லாம் அவருக்கு வராதோ அதை மட்டும் விட்டுட்டு மற்றதை நீங்கள் கண்டிப்பாக CWSN மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் இந்த கல்வி இணை செயல்பாடுகள் கண்டிப்பாக குறிக்கப்பட வேண்டும். நண்பர்களே, இப்போ முதல் 3 பக்கத்தை நம்ம நிறைவு செஞ்சுட்டோம். அடுத்து 4வது பக்கம். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக விவரங்கள். இதில் பருவம் 1, பருவம் 2, பருவம் 3 அப்படின்னு இருக்குது. இப்போ பருவம் 1, அதில் விவரங்களில் வருகை புரிந்த நாட்கள், மொத்த நாட்கள். முதல்ல வருகை புரிந்த நாட்கள் எழுதணும், அதுக்கப்புறம் மொத்த நாட்களை எழுதணும். இப்போ இந்த மாணவர் வந்து முதல் பருவத்திற்கு 82 நாட்கள், அதில் 73 நாட்கள் வந்து அந்த மாணவர் வந்து வந்திருக்காரு. வருகை புரிந்த நாட்களை மேலேயும் மொத்த நாட்களை கீழேயும் உங்களுக்கு எழுதணும். அதற்கடுத்து ஆசிரியர் குறிப்பு. இதில் எவ்வாறு எழுதணும் அப்படின்றத நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அந்த அறிக்கை குறிப்பில் பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு: குழந்தையின் சிறப்பான அடைவு மற்றும் மேம்படுத்தப்பட வேண்டிய பகுதிகள் குறித்து சுருக்கமான தெளிவான கருத்தை எழுதவும். வீட்டில் செய்யக்கூடிய எளிய கற்றல் கற்பித்தல் செயல்களில் குழந்தைகளை பெற்றோர்கள் ஈடுபடுத்த ஊக்கமளிக்கவும். எடுத்துக்காட்டு வந்து விலைப்பட்டியலில் உள்ள சொற்களை எண்களை சரியாக அடையாளம் காணுதல் அப்படின்னு இருக்கு. ஆசிரியர்களுக்கான குறிப்பு வந்து இப்போ இங்கே நம்ம ஆசிரியர்களுக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது கருத்துக்களை நேர்மறையாகவும் ஊக்கமளிப்பதாகவும் எழுதவும். குழந்தையால் என்ன செய்ய முடியும் மற்றும் எதை மேம்படுத்தலாம் என்பதில் கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த மாணவர் வந்து ஆங்கிலத்தில் நல்ல மதிப்பெண் வாங்கியிருந்ததுனால நன்று அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன். தமிழ் கணக்கில் கவனம் தேவை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன். ஏன்னா அந்த ரெண்டு பாடங்களில் பி அப்படின்ற தரநிலை தான் அவங்க வாங்கியிருந்தாங்க. அதனால் தமிழ் கணக்குக்கு கவனம் தேவை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன். இதே போல் நீங்கள் அந்த மாணவருக்கு அவருடைய செயல்பாடுகளை வைத்து இந்த ஆசிரியர் குறிப்பு அப்படின்ற இடத்துல பாராட்டும் விதமாகவும் எழுதணும். அதே போல் அவர்கள் வந்து என்ன அதில் கவனம் செலுத்தணும் அப்படின்றதை நீங்கள் குறிப்பிட வேண்டும். அதுக்கடுத்தது ஆசிரியர் கையொப்பம், வகுப்பு ஆசிரியரோட கையொப்பம் இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதற்கு அடுத்தது தலைமை ஆசிரியர் கையொப்பம், இதில் தலைமை ஆசிரியர் கையொப்பம் இந்த இடத்துல நம்ம வாங்கிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் சுருக்கப்பமாக போடக்கூடாது, முழு கையெழுத்தை தான் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களுக்காக அப்படின்னு ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க. அதில் முதலாவதாக என் குழந்தை விரும்பி செய்பவை. இப்போ அந்த மாணவர் வந்து என்ன விரும்பி செய்கிறாங்களோ அதை இந்த கட்டத்தில் குறிப்பிடணும். அதுக்கடுத்தது என் குழந்தைக்கு தேவைப்படும் வழிகாட்டுதல் என்னென்ன அப்படின்றத இந்த கட்டத்தில் குறிப்பிடணும். அதுக்கடுத்தது பெற்றோர் கையொப்பம், அவர்களுடைய கையொப்பம் வந்து இங்கே பதிவு செய்ய வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல கல்வியாண்டு 2025-2026க்குரிய மாணவர் தரநிலை அறிக்கையை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.